ஹலோ காய்ஸ், நீங்க வந்துருது Fun Zone Gaming Tamil. இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா வந்து Horror Taleன்ற ஒரு கேம் தான் பார்க்க போறோம். இந்த கேம் எப்படி இருப்பதுன்னு பார்க்கலாம். ஓகே, இந்த முயல் மண்டியை தான் நம்மளை துரத்துவான்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், ஓகே இவன் க்ளோஸ் அப் வந்து காட்டா, க்ளோஸ் அப் ஆயா தள்ளிப்படும். ஓகே காய்ஸ், ஓகே நம்ம வந்து ஈஸி மோட்ல விளாட போறோமான்னு கேட்டிங்கன்னா இல்லை,
சாதாரணமாக நார்மல் மோட்ல விளையாட போகிறதுல நம்ம ஹார்ட் மோட்ல இப்போ விளையாட போகிறோம்.
ஓகேவா? இது வந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷனாக வச்சுக்கோங்க இந்த கேம் பிளேவை. ஓகே காய்ஸ், இதோட எஸ்கேப் வீடியோ அடுத்த வாரம்.
பாஸ், ஆல்ரெடி அந்த கேம் பிளே வந்துட்டு இருக்கோம், போய் பார்க்க சொல்லுங்க.
ஓகே எடிட்டர், ஓகே அந்த கேம் பிளே வந்துட்டு இருக்குமா, நீங்க போய் செக் பண்ணி பாருங்க. இவங்க ஏதோ பேசிட்டு இருக்காங்க காய்ஸ் கேமுக்குள்ள, என்னன்னு கேட்போமா? அதாவது வந்து இவங்க வந்து ஒரு ட்ரீ ஹவுஸ் வச்சிருக்காங்க. ஆப்போசிட்ல அவன் ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன். ஓகே, அடி டாம் என்ன மாட்டியா இந்த டைமுக்கு ட்ரீ ஹவுஸ்க்கு வந்துருவீடா, ஏன் ஒன்னும் வரல அப்படின்னு கேட்டுட்டு இருக்கானுங்க. ஓகே, அதுக்கு வந்து டாம் என்ன சொல்றான்னா, நம்ம தான் டாம். ஓகே, நம்ம என்ன சொல்றோம்னா வந்து முட்டை எடுத்துட்டு வர சொன்னாங்க உங்க மம்மி, அதனால வந்து நான் முட்டை எங்க வீட்டுல இருந்து எடுத்துட்டு வரேன் ட்ரீ ஹவுஸ்க்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஓகே காய்ஸ், நம்ம இப்போ முட்டை எடுக்க போறோம். ஓகே, அந்த முட்டை வந்து இங்கே தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன், ஏன்னா இங்கே தான் கோழி இருக்கு. அதனால ஓப்பன் கரோ முட்டை இருக்கு பாருங்க. ஓகே, இந்த முட்டை எடுத்து ஓகே இதில் தான் வைக்கணும்னு நினைக்கிறேன். Okay, egg tray. Okay, இந்த முட்டை எடு, டக்கு டக்குன்னு எடுக்கணும் காய்ஸ். ஓகே, இங்கே ஒன்று, இதை ஓப்பன் பண்ணி இதில் இங்கே இதில் ஒன்றுமே இல்லை, இதில் எதுவுமே இல்லாமல் ஓகே இருக்கு இருக்கு இருக்கு. பதட்டப்பட்டுட்டேன் கொஞ்ச நேரத்தில். ஓகே காய்ஸ், இதை எடுத்துட்டு இந்த எக் எடுத்துட்டு நம்ம ஏரி கிட்ட போகணுமா? ஏரி வந்து ட்ரீ ஹவுஸ்ல இருப்பான்னு நினைக்கிறேன். ஓகே, சன்ரைஸ் பயங்கரமா இருக்கு. ஓகே, அப்படியே இந்த இயற்கையை ரசிச்சுட்டு ஓகே ஏரி கிட்ட இந்த முட்டையை எடுத்துட்டு போய் கொடுத்துடலாம் guys. Okay guys, open. Okay, இதுதான் மேப்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த ட்ரேயை வந்து சைக்கிளில் வச்சிருவோம். ஓகே, பைக் சைக்கிள். ஏய், இங்கே பாருங்க மாடு இருக்கு, மாடு இருக்கு காய்ஸ், அழகா உட்காந்துருக்கு. ஓகே, இங்கே உட்காந்துருக்கு. இதுதான் மேப்னு நினைக்கிறேன் காய்ஸ். ஓகே, ட்ரீ ஹவுஸ் இருக்கு. மீதி எதையும் நம்மளால சூஸ் பண்ண முடியல, ட்ரீ ஹவுஸ் மட்டும் தான் நம்மளால சூஸ் பண்ண முடிஞ்சது. அதனால ட்ரீ ஹவுஸ்க்கு போயிட்டு இருக்கோம்.
மிதிவண்டி எடுத்துக்கொண்டு போகிறோம்.
ஓகே காய்ஸ், ட்ரீ ஹவுஸ்க்கு போயிட்டு இருக்கோம் காய்ஸ். ஓகே, குறுக்கு எந்த மண்டினே வரக்கூடாதுன்னு நினைச்சேன். இங்க பாருங்க, முயல் மண்டியா வந்துட்டான். இங்க நம்மளை பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன்
என்ன பிடிச்ச என்னடா பண்ண போற?
காய்ஸ். இவன் என்னை பிடிச்சி வச்சுட்டு இருக்கான். ஓகே, எங்க இருக்கான்னு எனக்கே தெரியல. ஓகே, இந்த டோர் லாக்ல இருக்கா காய்ஸ். ஓகே ஓகே, அதுக்கு பதில் எங்க பாருங்க ஏதோ இருக்கு. ஓகே, அது வேணாம் நம்மளுக்கு. ஓகே, இங்க ஒரு கல் இருக்கு, கல் எடுடா. இந்த கல் எடுத்து ஆல்ரெடி இங்க கொஞ்சம் உடஞ்ச மாதிரி இங்க பார்த்தோம் பாருங்க காய்ஸ். இங்க தான், இங்க தான். இதை அடிச்சு உடச்சிருவோமா? தூக்கி போடு. இங்க உடஞ்சிடுச்சு காய்ஸ். ஓகே, அப்படியே க்ரால் பண்ணி போயிடலாம் நம்ம. ஓகே, அந்த வெள்ளரிக்காய் மண்டியை மட்டும் வரக்கூடாது. ஓகே, இங்க பாத்துடா காய்ஸ், பாத்துடா. இங்க இந்த சைடு எதனா வழி இருக்கு. ஓகே, நல்ல வேலை வழி இருக்கு. அங்க எதுவும் மினு மினுன்னு எதுவும் பார்த்த காய்ஸ். அங்க ஆன்சம்லாம் காட்டுச்சு. ஓகே, அது என்னன்னு அப்புறம் வந்து பார்க்கலாம். அந்த முயல் மண்டையை நம்மளே துரத்துறா guys.
And where down we go, oh,
ஓகே, முயல் மண்டியா வரல, சவுண்டு மட்டும் கேட்குது. ஓகே, இங்கே எதுவும் பாருங்க போயிட்டு இருக்கா, அப்படியே போயிட்டு முயல் மண்டியா காய்ஸ். முயல் மாஸ்க் போட்டு சுத்திட்டு இருக்கா காய்ஸ். ஓகே, அவன் போயிட்டு இருப்பான்னு தான் நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், ஓகே அங்கே போயிட்டு இருக்கான். ஓகே, இங்கே ஏதோ ஹேண்ட் சிம்பிள் காட்டுது. ஹேமர் இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, ஹேமர் தான். ஓகே, ஹேமர் எடுத்து அங்கேயே நின்று பார்த்துட்டு இருக்கான். ஓகே, அப்படியே நைஸாக வந்துட்டேன் காய்ஸ், சூப்பர். ஓகே, அப்படியே நம்ம இங்கிருந்து இங்கே வந்து ஒரு ஏணி இருக்கும் காய்ஸ். இந்த ஏணி கிளிக் பண்ணி அங்கே பக்கத்தில் தள்ளிட்டு போனோம்.
ஓகே, அந்த மயில் மண்டியை பாத்துட்டு போறான், சீக்கிரம் பண்றான்.
ஓகே, இங்கே வந்து ஓப்பன் பண்ணணும். இங்கே அடைச்சி வச்சிருப்பானுங்க. இங்கே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட சைக்கிள் டயரை வந்து கைட்டு இங்கே போட்டிருப்பாங்க காய்ஸ். அதனால அந்த சைக்கிள் டயர் இங்கேருந்து எடுத்துகிட்டு போகணும். ஓகே, அந்த முயல் மண்டிய சவுண்டு கேட்டுச்சு எனக்கு.
பக்கத்துல தான் நடக்கிற மாதிரி.
ஓகே ஓகே காய்ஸ், ஓகே, இந்த நியூஸ் பேப்பரில் என்ன இருக்குன்னா வந்து இந்த வில்லேஜில் வந்து நிறைய பேர் காணாம போகிறாங்க, அதுக்கு வந்து ஒரு சூனிக்காரன் தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற டைம்ல என்னை துரத்திட்டு இருக்கான். ஓகே, எங்கே பார்த்தான்னு தெரியல.
பாஸ், நம்ம நியூஸ் பேப்பர் படிச்சிட்டு இருந்தோம் பாத்தீங்களா? அப்பதான் வந்து எனக்கு ஒரு வித்தியாசமான சவுண்ட் கேட்டு பிஜிஎம் எல்லாம் மாறிச்சு. அப்பத்துல இருந்தா துரத்த ஆரம்பிச்சான்னு நினைக்கிறேன்.
ஓகே, அந்த மியூசிக் நிற்கவே மாட்டேங்குது காய்ஸ். நம்மளையும் ஃபாலோ பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், இன்னும் நிற்கல காய்ஸ். ஓகே, துரத்துறான். ஓகே, இதில் போய் ஒளிஞ்சு போமா. ஓகே, இங்கே ஹைட் பண்ணுற மாதிரி ஒரு பிளேஸ் இருக்கு. இங்கே ஒளிஞ்சிட்டேன். மியூசிக் நிற்கல. இங்கே கரெக்டாக இங்கே வந்து நிற்கிறான். ஓப்பன் பண்ணி அடிக்கிறான்.
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
ஓகே, நம்ம ஒளி சொல்ல அவன் பார்த்துட்டான்னு நினைக்கிறேன் காய்ஸ். அதனால தான் நம்மளை பிடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். ஓகே, இன்னும் ஒரு லைஃப் தான் இருக்கு நம்மளுக்கு அப்படின்னு சொல்றான். ஓகே காய்ஸ், ஷாம் சொல்லிட்டு இருந்தான், அதுதான் சொன்னேன்னா. ஓகே, இங்கே ஏதோ ஒரு ஹிடன் பிளேஸ் இருந்தது, அது வழியாக நம்ம தப்பிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், ஓகே வெளில வந்துட்டேன். ஓகே,
போட வேண்டியதாக இருக்குது. ஒரு லைக்கு கூட போட மாட்டானுங்க.
அந்த முயல் மண்டியை எங்கேயாவது பார்த்து நம்மளை பிடிச்சிட போறான். ஓகே காய்ஸ், ஓகே இந்த முயல் மண்டியை பார்க்க போறான். ஓகே, அந்த முயல் மண்டி எங்க இருக்கான்னு ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கலாம். ஓகே, அவன் எங்க இருப்பான்? இருங்க, நம்ம அவனை தேடி போனா.
பாஸ், இன்னும் ஒரு லைஃப் தான் இருக்கு, அவனை தேடி போயிட்டு இருக்கோம். இருக்கேன் நான் வேற. ஓகே, மேல நின்னுட்டு இருக்கான்.
ஓகே, கீழே இறங்கிட்டான்னு நினைக்கிறேன். ஓகே, பார்க்கல நம்மள. ஓகே, அப்படியே ஓடிடுறான் ஓடிடுறான் ஓடிடுறான். ஓகே, இங்க இருக்கக்கூடாது. ஓகே, சைக்கிள் எடுக்கலாம்னு பார்க்கறதுக்குள்ளே பாத்துறா காய்ஸ், பாத்துறா.
எங்கடா பாக்குற முயல் மண்டியா?
ஓகே காய்ஸ், நம்ம அப்படியே ஓடிடலாம். ஓகே, துரத்துவாடே எங்க போனாலும். ஓகே, அப்படியே பொறுமையா இல்லை, ஸ்பீடா போகணும், இல்லைன்னா பிடிச்சிருவான் நம்மள. ஓகே, எங்க மேலே ஏறிடலாமா? ஓகே, ஏணி வழியில ஏறக்கூட முடியாது, பக்கத்துல வரா. ஓகே, எங்கடா வர? திரும்பி பார்க்கலாம் இருக்கு காய்ஸ். ஓகே இருங்க, இந்த டேர்னிங் எல்லாம் முடியட்டும். இங்க கரெக்டா. ஓகே, அவன் எங்கேருந்து வரான் திரும்பி பார்க்கலாம். ஓகே, அங்க வராங்க. அவன் எவ்வளவு ஃபாஸ்டா வரான், நான் வேற மாட்டிக்கிட்டேனே. ஓகே, ரிவேர்ஸ்ல பார்த்து ஓடிட்டு இருக்கேன் காய்ஸ். எவ்வளவு ஸ்பீடா வரான் பாருங்க. இங்க டேய், பொறுமையா தான் வாயாடா, என்ன பிடிக்கிறதுல அவ்வளோ நேரம் உனக்கு அவசரம். ஏய் இரா, அடிக்க போறேன். ஓகே இருங்க இருங்க. ஏய், இப்படியே போனா வேலையா வந்து திரும்படா. ஓகே, இங்க இவ பயங்கர ஃபாஸ்டா வந்துட்டு இருக்காங்க நம்மள பிடிக்கிறதுக்கு. ஓகே, எக்ஸ்டி பயங்கர ஃபாஸ்டா வந்துட்டு இருக்காங்க என்ன பிடிக்கிறதுக்காக. எவ்வளோ ஃபாஸ்டா வரான். ஓகே காய்ஸ், என்னை பிடிச்சிருவானா காய்ஸ், என்னை கண்டுபிடிச்சிருவான்னு சொல்றான். என்னை துரத்திட்டு தான்டா இருக்க, என்னையாடா கண்டுபிடிக்கிறடி? ஓகே, துரத்திட்டு இருக்கா காய்ஸ், என்னை கண்டுபிடிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஓகே காய்ஸ், உங்களை பிடிக்கிறதுக்காக என்னென்னமோ தள்ளி விட்டாலாம் வராங்க காய்ஸ். சத்தம் கேட்குது எனக்கு. ஓகே, இது மேலே ஏறுவோம். ஓகே, இதுக்கப்புறம் பிடிக்க மாட்டான் தான் நினைக்கிறேன். ஓகே, சத்தம் கேட்குது காய்ஸ். ஆனால் ஓகே, இப்பயே ஏதோ தள்ளி விட்டான்னு நினைக்கிறேன். ஓகே, இதுக்குள்ளே ஒளிஞ்சுப்போம். பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, பார்க்கல காய்ஸ். சூப்பர். ஓகே, சவுண்டும் நின்றுடுச்சு. ஓகே, எங்கேருந்து வரும்? இங்கே மேலேருந்து கரெக்டாக நம்மள பார்க்குற மாதிரியே வருவான் பாருங்களேன். இல்லை இல்லை, ஜஸ்ட் மிஸ். பார்க்குற மாதிரி வரல. ஓகே, பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன். இங்கே பார்த்துட்டாங்க காய்ஸ், பார்த்துட்டாங்க காய்ஸ். இங்கே கொஞ்சம் நேரம் கழிச்சு எழுந்திருக்கலாம். ஓகே, இதுக்குள்ளே போடா, இதுக்குள்ளே போடா, இதுக்குள்ளே வரமாட்டான் தான் நினைக்கிறேன். ஓகே, இதுக்குள்ளே போயிட்டு இருக்கேன். வந்துடக்கூடாது, இருந்தாலும் சத்தம் கேட்குதே. மியூசிக்கை போட்டு பயப்படுத்துறாங்க காய்ஸ் நம்மள. ஏன் புடிச்சடா, எப்படா புடிச்ச? ஓகே, பயங்கர இன்டெலிஜென்ட்டாக இருக்காங்க. ஓகே,
அடுத்ததா நம்ம நார்மல் மோட்ல ட்ரை பண்ணலாம்.
ஓகே காய்ஸ், ஹார்ட் மோடில் நம்மளால ஜெயிக்க முடியல. அதனால் வந்து நார்மல் மோடில் இப்போ விளாட ட்ரை பண்ணலாம். ஓகே, ஹார்ட் மோடில் நம்மளுக்கு புகை வச்சிச்சு. ஓகே, இப்போ வந்து நார்மல் மோடில் விளையாடி ஜெயிக்க முடியுதான்னு பார்க்கலாம். ஓகே காய்ஸ், வாங்க கேம் போகலாம். ஓகே காய்ஸ், ஓகே, இங்கே வந்து நம்ம ஏஞ்சிக்கிறோம். நம்ம வீட்டிலேருந்து பெட்லேருந்து ஏஞ்சிக்கிறோமா? ஓகே காய்ஸ், ஓகே, அங்கே ஏதோ டோரில் இருக்குது, என்னதுடா அது? ஓகே, இதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கிறேன். ஓகே ஓகே, நம்ம முட்டை போய் எடுக்கணுமா மறுபடியும்? ஏய், இதே கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு காய்ஸ். அதாவது ட்ரீ ஹவுஸ்க்கு சீக்கிரம் வாடா வேணா அப்படின்னு கூப்பிட்டு இருக்கா. இரா முட்டை எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்றான் இவனும். ஓகே காய்ஸ், ரோஜர் டைட் அப்படின்னு சொல்றான் அவனும். ஓகே, மிலிட்ரி டிசிப்ளின் ஃபாலோ பண்றானுங்கன்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், இதை எடுத்துட்டு போயிட்டு ஆரி கிட்ட கொடுக்கணும் காய்ஸ். ஓகே, இதை எடுத்துட்டு போ, ஓப்பன். ஓகே, ட்ரேல இங்கே போடு. ஓகே, நார்மல் மோடு தான் வச்சிருக்கேன். ஓகே, ஹார்ட் மோடில் தான் நம்மளை பொழந்து கட்டினானுங்க. ஓகே, எவ்வளோ வேகமாக வந்து அடிக்கிறான். இப்படி இப்போ வந்துட்டான் பார்த்தீங்களா புயல் மாட்டியே. இங்கே எடுத்துட்டு வந்து போட்டிருக்கான். எப்பவுமே இங்கே தான் போடுவான்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம பிடிக்கிறதுக்காக எவ்வளோ ஸ்பீடாக வந்தான் ஹார்ட் மோட் எக்ஸ்ட்ரீம் மோடில். ஓகே, அதே மாதிரி தான் நினைக்கிறேன். ஓகே, இந்த கல் இருக்குது, கல் கீழே விழுந்து உடஞ்சிருச்சு காய்ஸ். ஓகே, ஒன்று எடுத்துட்டேன். ஓகே, இது ஓடிட்டான், உடச்சாச்சு. இந்த தடவையும் பாத்திர போகிறான் நம்மளை. ஓகே, எந்த சைட்லேருந்து வரான்னு பார்க்கலாம். ஓகே, எங்கடா இருக்க? ஏ முயல் மண்டியா அடி. ஓகே, அவன் வெளில வரல நினைக்கிறேன். ஓகே, இந்த ஏணியை சரி பண்ணிக்கிறேன். எங்கடா இருக்க முயல் மண்டியா? ஆளை காணோம். எங்கேயாவது ஓடி போய் ஒளிஞ்சுக்கிட்டே என்ன? என்னை பார்த்து பயந்து, என்னை பார்த்து பயப்படுற மாதிரியாடா இருக்கேடா. ஓகே, அவளை பார்த்து நான் பயந்து ஓடிட்டு இருக்கேன்.
Is it?
Is it?
Okay, hammer அங்கே இருக்கு காய்ஸ், அது எடுக்க தான் இப்போ வந்தேன். ஓகே, அந்த ஏணி சரி பண்ணியாச்சு. இப்போ வந்து இந்த ஹேமர் எடுத்துகிட்டு போய் ஏணி மேலே ஏறி அங்கே வந்து நம்ம டயரை ஒழுக்கி வச்சிருப்பானுங்க. அது வந்து நம்ம கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்து நம்ம பைசைக்கிளில் ஃபிக்ஸ் பண்ணோம். எங்க அவனை ரொம்ப நேரமாக காணோம். எங்க ஏதோ இருக்காங்க. அந்த ஷேடோல மறைஞ்சிட்டு இருந்தாங்க. கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி போயிருந்தா கேலிங்க நம்மளை பிடிச்சிட்டு இருப்பான். Okay, just miss. Okay, அவன் அந்த சைடு தான் இருக்கான், நம்மள தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். ஓகே, அப்படியே நம்ம வந்து ஏணி இங்கே தான் எங்கேயோ இங்கே தான் இருக்கு. அது இருக்கு பாருங்க, ஏணி மேலே ஏறுவோம் அவன் வரத்துக்குள்ளே. ஓகே காய்ஸ், இதை உடச்சி விட்றான், உடச்சி விட்றான். ஓகே, உடச்சாச்சு. ஓகே, இந்த ஹேமரை தூக்கி கீழே போட்டுருவோம். கீழே போகிறான், கீழே போடா. கீழே போக மாட்டேங்குது காய்ஸ். அந்த முள்ளங்கி மண்டியை வந்து let's be friends கத்திட்டு இருக்காங்க காய்ஸ். ஓகே, இங்கே தான் வந்து நம்மளுக்கு டயர் இருக்கு, அதை எடுத்துப்போம். ஓகே, இவன் வேற வந்து ஓகே நான் எவ்வளோ நேரம் ட்ரீ ஹவுஸ்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். கத்தாதரா, அவன் வந்துட போறான், நான் ட்ரீ ஹவுஸ்ல வந்து சொல்றேன்டா, கத்தாதரா.
அம்மே கொல்லாத.
கஷ்டம் ப்ரோ.
ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
அப்பயே சொன்னா கத்தாதரான்னு. அந்த ஹாரி பையன் என்ன பண்றது பாருங்க, கத்தி நம்ம மாட்டி விட்டான். காய்ஸ், வாக்கி டாக்கில பேச சொல்ல அவன் கண்டுபிடிச்சிட்டான் காய்ஸ். இங்க பாருங்க காய்ஸ், நம்மள எப்ப பார்த்தாலும் இங்கேயே எடுத்துட்டு வந்து விடுறான். ஓகே, இதை அடிக்கடி நம்ம உடச்சிட்டு போறோமா, இங்க நம்மள வந்து ஒழுக்கி வச்சுட்டு போறானா, அடைச்சி வச்சுட்டு போறானா. நம்ம அசால்ட்டா உடச்சிட்டு போயிட்டு இருக்கோம் காய்ஸ். அவன் எங்க இருப்பான்னு தெரியல, எங்க இருக்குன்னு தெரியலன்ற உடனே பார்த்துட்டு துரத்துறான் காய்ஸ். என்னங்க பண்றது இவனை வச்சுட்டு? ஓகே, நம்மள துரத்திட்டே இருக்கா காய்ஸ். ஓகே, இந்த மியூசிக் நிற்கிறது நம்ம ஓடிதான் ஆகும், வேற வழி இல்லை. ஓகே, ஹேமர் எடுக்கணும் காய்ஸ். ஹேமர் எடுத்துட்டோம்ல. ஓகே, ஹேமர் மேலே இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே, இது மேலே ஏறி அந்த டயர் வந்து இங்கே தான் போட்டேன். இங்கே தான் நம்மளை பிடிச்சான். ஓகே, இதை எடுத்துகிட்டு போயிட்டு பைசைக்கிளை ஃபிக்ஸ் பண்ணோம். அந்த முயல் மண்டி எங்கேருந்து கத்திட்டு இருக்காங்க காய்ஸ். ஓகே, அம்மா விட்டு don't be ஃப்ரீயா. ஓகே, என்னங்க இவ? ஓகே, அந்த முயல் மண்டியை நம்மளை ஒன்றும் பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, டயர் ஃபிக்ஸ் ஆகிட்டு இருக்கு. அந்த முயல் மண்டியை நம்மளை ஃபாலோ பண்ணி வந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு. இங்கே மேலே நிற்கிறான் பாருங்க. ஓகே, முயல் மண்டியை பாத்துறாங்க காய்ஸ். முயல் மண்டியை பாத்துறான். அப்படி இங்கே வந்து ஓடுறான் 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 ஓடுறான். ஓடிட்டு தான் நான் இருக்கேன். என்னடா மறுபடியும் ரன் அவே ரன் அவேன்னு இருக்கேன். ஓகே, ஓடிட்டு தான் காய்ஸ் இருக்கேன் நானும். அவனை என்ன ஓடி போடா சீக்கிரம் அப்படின்றான். ஓகே, அவனே நம்மளை தப்பி ஓடுற மாதிரி சொல்லுவான். அப்புறம் let's be friends அப்படின்னுவா. I will found யூன்னு வேற சொல்லுவா காய்ஸ். ஓகே, கிராணியும் கிராண்ட் பா மாதிரியே சொல்லிட்டு இருக்கான். ஓகே, நம்ம அப்படியே மேலே போயிட்டு ஹேமருக்கு மேலே இருக்கு காய்ஸ், அதுக்காக தான் சுற்றிட்டு இருந்தேன். ஓகே, ஹேமர் கிடச்சிச்சு. இப்போ நம்ம வந்து பைக் சைக்கிளை போட்டு இங்கேருந்து கிளம்பலாம். அவன் பார்த்துறானா என்ன, மேலே ஏறி வரான் காய்ஸ், மேலே ஏறி வரான். எங்கே போனாலும் துரத்துறான் இந்த பையன். என்ன வச்சுட்டு பண்ணுறது? என் முயல் மாட்டியா விட்டுறான்டா, நான் போயிடுறேன்டா. ஏன்டா இந்த இப்படி பிடிச்சி டார்ச்சர் பண்ணுறேன்? என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரும் தூக்கிட்டு போயிட்டாங்களாடா. சூரியக்காரி வந்து இவன் வேற சைக்கோ வேற நம்மளையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான். அங்கே வரான். அதனால நம்ம இங்கேருந்து அப்படி கிளம்புவோம். ஓகே காய்ஸ், இவன் தான் அந்த சூனிக்காரனா இருப்பானோ? ஓகே, விச்சுன்னு சொல்கிறானுங்க காய்ஸ். நியூஸ் பேப்பர்லாம் அதான் போட்டிருக்கு. அங்கங்கே வந்து சில சில பேர் தொலைஞ்சிட்டாங்கன்னு போஸ்டெல்லாம் பார்த்தோம் காய்ஸ் கீழே. ஓகே காய்ஸ், ஓகே இப்போ வந்து நம்ம ட்ரீ ஹவுஸ்க்கு வந்துட்டு இருக்கோம். ஓகே, ட்ரீ ஹவுஸில், ஓகே ட்ரீ ஹவுஸ் தான் நினைக்கிறேன். ஓகே, வேற எங்கேயும் போக முடியல காய்ஸ், ட்ரீ ஹவுஸ் மட்டும் தான் நம்மளால சூஸ் பண்ண முடியுது. ஓகே, ஹேமர் எடுத்துப்போம். வந்தானா மண்டையிலே போட்டு அவனை படுக்க வச்சிருவோம். முயல் மண்டி. ஓகே, எங்கே இருப்பான்னு தெரியல. ஓகே, நம்ம வந்து மேலே போவோம். இதுதான் ட்ரீ ஹவுஸ் காய்ஸ். இங்கே பாருங்க, ஊஞ்சல் இருக்கு காய்ஸ், டயர் ஊஞ்சல். ஓகே, நம்ம விளையாடுவோமா? ஏய், கீழே தள்ளி விட்டுருது. ஏய், கீழே போடுறாத, கீழே வந்து செத்து போ. அது முயல் மண்டியை வந்துட போகிறான். ஓகே, டயர் உட்கார முடியும் என்ன? ஓகே, உட்கார முடியுது காய்ஸ். Wow, super. Okay, விளையாட முடியும்னு நினைக்கிறேன் காய்ஸ். விளையாடவும் முடியுது காய்ஸ், பயங்கரமாக இருக்கு. மார்னிங் டைம்ல இங்கே விளாட்னா பயங்கரமாக இருக்கும் காய்ஸ். ஆனால் ஓகே, போதும், அந்த முயல் மண்டியை வந்து அடிச்சிட போகிறான். பார்த்துட்டு இருப்பான்னு தான் நினைக்கிறேன். இன்னும் பார்க்கல, நம்மள எங்கே இருக்கான்னு தெரியல அவன். சீக்கிரம் போயிட்டு ஹாரியை போய் மீட் பண்ணணும் காய்ஸ். மேலே இருக்கான்னு நினைக்கிறேன். ஹாரி டாம், ஒரு வழியா நீ வந்துட்ட. ஹாரி, நான் சொன்னா நீ நம்பவே மாட்டேன். நான் அவனை பார்த்தேன். யார? கிட்னாப்பரதா? அந்த கிட்னாப்பர் என்னை கடத்திட்டு போயிட்டு ஒரு இடத்துல அடிச்சு வச்சுட்டான். அவன்கிட்ட இருந்து நான் தப்பிச்சு வந்தேன், உனக்கு தெரியுமா? ஓ my கடவுளே, நீ உண்மையை தான் சொல்றியா? அது உண்மையிலேயே ஒரு சூனியக்காரியா? ஹாரி, சூனியக்காரியால யாரும் கிடையாதுடா. இங்கப்பா, இங்க சுமாரா.
டேய் தம்பி, எங்க இருக்க? இங்க வந்துரு.
ஓகே, ஹாரி ஏதோ பிளான் போட்டிருக்கான்னு நினைக்கிறேன். ஓகே, அது என்னன்னு போய் பார்ப்போம். ஓகே, இது என்னடா ஹேண்ட் மாதிரி காட்டுது. ஓகே, இந்த பொருளும் தேவைப்படுதா அவனுக்கு? ஓகே, நான் ஃப்ளூக்கில் எடுத்துட்டு வந்தேன். ஓகே, யூஸ் ஆகுது போல விடுங்க. ஓகே, 6 ஐட்டம் தேவைப்படுதுன்னு நினைக்கிறேன். நெயில்ஸு, கேன்ஸு, ரோப்பு நிறைய தேவைப்படுது. பைனாகுலர் அதெல்லாம் நிறைய தேவைப்படுது. 6ல் 1 கண்டுபிடிச்சிட்டோம் நம்ம. ஹேமர் கண்டுபிடிச்சிட்டோம். இன்னும் நெயில்ஸ், கேன்ஸ் அதெல்லாம் தேவைப்படுது. ஓகே காய்ஸ், அப்படியே நம்ம இங்கே இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு, இங்கே ஒரு பொருள் எப்பவுமே கிடைக்குமா காய்ஸ்? அதாவது நைஃப் வந்து எப்பவுமே இங்கே கிடைக்கும் அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதனால் வந்து நைஃப் இருக்குன்னு பார்க்கறதுக்குள்ளேயே இந்த முள்ளங்கி மண்டியை, அதாவது முயல் மண்டி அங்கே நிற்கிறான் காய்ஸ். ஓகே, அவன் நம்மளை துரத்திட்டே இருக்கான். நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம். ஓகே, என்னடா நீ என்னை துரத்திட்டே இருக்க சும்மா? முயல் மண்டியா? ஓகே, போய் முயல் மாரி முள்ளங்கி சாப்பிட வேண்டியதான்டா, என்ன என்னை கொஞ்சம் துரத்துற? ஓகே காய்ஸ், முயல் மாஸ்க் போட்டு என்ன துரத்துறா காய்ஸ். ஓகே, நைஃப் எங்க இருக்குன்னு வேற தேடணும்டா. அடி கடுப்பேத்தாதடா அடி வேற. ஆன் மோடுன்றால ஓவரா துரத்துறாங்க காய்ஸ் நம்மள. ஓகே, இங்கே ஏதோ இருக்கே. இங்கே போட்டு அதெல்லாம் இருக்கு, கவுத்து வச்சிருக்காங்க காய்ஸ். இங்கே ஏ இங்க பாருங்க, டாட் ஆரோஸ் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க. பயங்கரமா இருக்கு. இங்க மீன் பிடிப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஆறு இருக்கு காய்ஸ், பயங்கரமான ஆறு. இங்க ஏதோ இருக்காம இருக்கு, என்னது இது? ஏ நைஃப் இருக்கு காய்ஸ், சூப்பர். ஓகே, அந்த முயல் மண்டை வேணா நான் நைஃப்லேயே போட்டு தள்ளிட்டு போயிடலாம் காய்ஸ். ஏ முயல் மண்டையா, இந்த சைடு வந்துடாத, அப்புறம் உன்னோட உயிருக்கு நான் கேரண்டி இல்லை சொல்லிட்டேன் பார்த்துக்க. வந்தேன்னா அப்படியே போட்டு தள்ளிட்டு போயிடுவேன். இந்த சைடு வரக்கூடாது. இல்லை இல்லை, இருந்தானா நம்மளால. ஓகே, இங்கே வந்து போட்டுருவோம் டக்குன்னு. போறான் போறான் போறான். நான் பார்க்கல தான் நினைக்கிறேன். மேப் கிளிக் பண்றான், கிளிக் பண்றான், எதனா ஒன்று கிளிக் பண்ணலாம். ஓகே, இங்கே ஸ்கூலை கிளிக் பண்ணிட்டேங்க. ஓகே, ஸ்கூலை ஏடா கிளிக் பண்ண, எவ்வளோ பிளேஸ் இருந்தது. இங்கே ஸ்கூலை போய் கிளிக் பண்ணிட்டேங்க. நான் வேற இங்கே போய் படிக்க சொல்லுவானுங்களோ. ஏ ஸ்கூல் க்ளோஸில் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்ல வேலை. ஓகே, போயிட்டு கத்தி எடுத்துப்போம். கத்தி எடுத்துட்டு இங்கே கொஞ்சம் வேலைகள் இருக்குது, அதெல்லாம் முடிக்கணும். ஸ்கூல் பஸ் எல்லாம் இருக்குது காய்ஸ். சூப்பர். ஓகே, இங்கே கத்தியை போட்டு நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம். இங்கே அந்த முயல் மண்டியை வராங்க காய்ஸ். என் கத்தி வேற கீழே போட்டேனே, எடுத்து ஒரு சொரு சொறிடலாம் காய்ஸ். ஓகே, முயல் மண்டி என்ன அந்த சைடு போகிற? இங்கே இருக்காடா? ஓகே, நீ அந்த சைடு போ, நான் அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகிறேன், வந்துட போகிறேன். அவன் பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன், பார்த்துட்டு போனோம். ஓகே, அவன் பார்த்தா பார்த்துட்டு போகிறான். ஓகே காய்ஸ், நான் அப்படியே திரும்பி இந்த சைடு வந்துட்டேன். என்ன ஏதோ மினுக்கு மினுக்குன்னு மாதிரி இருந்தது. இதுக்குள்ளே போக முடியுமா? எதனா வழி இருக்கான்னு பார்க்கணும் காய்ஸ். இங்கே இருக்கு பாருங்க. ஓ, வாலிபால் கிரவுண்டா? சூப்பர். இங்கே த்ரோ பண்ணி போடுறாங்க. இங்கே பால்ஸ் எல்லாம் இருக்கா? சூப்பர் காய்ஸ், பால் எல்லாம் இருக்கு. நான் எவ்வளோ பெரிய வாலிபால் பிளேயர் தெரியுமாடா அப்படின்னு தான் சொல்லிக்க முடியும். இரு, கரெக்டாக போட்டுடா. இது நம்மளுக்கு சரி வராது. நம்ம பால் எடுத்துட்டு இங்கேருந்து கிளம்புவோம். அந்த முயல் மாட்டை இங்கே தாங்க எங்கேயோ சுத்திட்டு இருக்கான். ஓகே, பாலை போடுற பார்த்துட்டாங்க. எங்கேருந்துடா பார்த்தாடி? ஏய், எங்கடா இருக்கடி? இரா, இந்த பால்ல போட்டு அடிக்கிறேன். எங்கடா இருக்க? ஏய், இங்க இருக்கேடா. காய்ஸ், அவனை காணோம். நம்ம அப்படியே இங்கேருந்து கிளம்பலாம். பால்ல வந்து ஒரு லேடர் இருக்கு காய்ஸ், ஏணி இருக்கு. அந்த ஏணியை வந்து இந்த பாலை வச்சு அடிச்சு கீழே தரணும். இந்த இருக்கு பாத்தீங்களா? இந்த ஏணியை வந்து கீழே வர வைக்கணும். ஓகே, வர வச்சாச்சு. கத்தி எங்கடா போட்டேன்? கத்தி இங்க அவன் பின்னாடி வரானா? வரல வரல வரல. கத்தி இங்கே தான் போட்டேன்னு நினைக்கிறேன். கத்திடுறான் கத்திடுறான், டக்குன்னு ஏறுறா. ஓகே காய்ஸ், பார்த்துட்டான் காய்ஸ். ஓகே, அந்த சைடு போயிட்டான். மறுபடியும் அந்த சைடே போயிட்டான். சூப்பர் காய்ஸ், தற்கூரியா இருக்கான் காய்ஸ். நான் இங்க நின்றுட்டு இருக்கேன், அவன் அந்த சைடு போறான். இங்கே இதே சொப்பாதாடா சொன்னேன், அதுக்குள்ளேயே ஏடா ஏ நீ தற்கூரி இல்லதாடா, ஏ சும்மா சொன்னடா, துரத்துறாங்க, சும்மா சொன்னடா, அதுக்கே துரத்துறான். ஓகே, நம்ம அப்படியே இங்கிருந்து போயிடுவோம். சும்மா தற்கூரின்னு சொன்னதுக்கே வந்து நம்மளை துரத்த ஆரம்பிச்சான் காய்ஸ். ஓகே, அவன் அங்கேயே துரத்துட்டோம். நம்ம இங்க எதனா கிடைக்குதான்னு போய் பார்த்துட்டு இருக்கு. இந்த கத்தியை வச்சு ரோப் எடுக்கணும் காய்ஸ். ரோப் வந்து அங்கதான் எடுக்கணும். அவன் அங்கேயே துரத்திட்டு இருக்கான். ஓகே, ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு மறுபடியும் அங்கேயே போயிடுவோம். ரோப் எடுக்கணும் வேற. அவன் இங்க இருக்கானான்னு பார்க்கணும். டேய் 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 ஏ, நம்ம வர வரை வெயிட் பண்ணியிருக்காங்க இங்க. திரும்புடா திரும்புடா திரும்புடா. எவ்வளவு ஸ்பீடா வந்து நம்ம பிடிக்க பாக்குறான். ஓகே, ரொம்ப டேஞ்சரஸ் ஃபுல்லாவா இருக்காங்க ஐஸ் அவன். ஓகே, அதனால நம்ம எங்கேயாவது பொறுமையா போகணும். இங்கதான் கரெக்டா நின்றுட்டு இருந்தான், நம்ம வர வரை வெயிட் பண்ணிட்டு இருந்தான். ஓகே, நம்மளை துரத்துறதுல அவ்வளோ குறியா இருக்காங்க ஐஸ் அவன். ஓகே, நம்ம ஏணி மேலே ஏறணும். ஓகே, அங்கே ஒரு பிளேவுட் இருக்கு பார்த்தீங்களா மேலே பெருசா. இது வந்து தள்ளி விடணும். ஓகே, தள்ளி விட்டாச்சு. ஓகே, அது போய் ஏன்னா நம்ம பஸ் மேலே ஏறணும், அதுக்காக. டேய், கரெக்டாக ஏற முடியல காசு. ஓகே, இவன் சொன்னா ஊர்ந்து போடா அப்படின்னு. நான் ஊர்ந்தால போக மாட்டேன்டா, நீ ஸ்ட்ரெயிட்டாக தான் நான் போவேன். கேஸ் கரெக்டாக வந்துட்டேன். இங்கே தான் கயிறு இருக்கு. ரோப் கட் பண்ணு, கட். ஓகே, கட் பண்ணியாச்சு. இன்னொரு மணியை கட் பண்ணணும் காய்ஸ். ஓகே, அடுத்த மணியை போய் கட் பண்ணிடலாம். ஓகே, இந்த மணியை கட் பண்ணுறா. ஓகே, இவன் பாருங்க. ஓகே, இவனுக்கு ஸ்கூல்னா பிடிக்காது போலக்குது டாமுக்கு. ஏன்னா மனுஷங்க யாரும் இந்த ஸ்கூல்ல எல்லாமே எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். இப்படி இருந்தா நல்லா இருக்கும், இப்படி இருக்க எவ்வளவு நல்லா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். ஓகே காய்ஸ், அந்த முள்ளங்கி மண்டி இங்கே தான் வரான்னு நினைக்கிறேன். ஓகே, அதுக்கு முன்னாடி இங்கே எதனா இருக்கான்னு நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே காய்ஸ், இங்கே இங்கே எதுவும் யூஸ் ஆகுற மாதிரி எதுவும் இல்லை. அந்த முயல் மண்டியை வரான் காய்ஸ். வரான், பார்க்கலன்னு தான் நினைக்கிறேன். இங்கே பார்த்துட்டானோ? இங்கே பார்த்துட்டான்னு நினைக்கிறேன் காய்ஸ். துரத்துறான் காய்ஸ். சவுண்ட் கேட்குது காய்ஸ். மியூசிக் உங்களுக்கும் கேட்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஸ்கூல் பிடிக்குமா பிடிக்காதுன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகே காய்ஸ், அப்படியே நம்ம இங்கேருந்து போகலாம். ஓகே, இங்கே எதனா வழி இருக்கா புதுசாக அப்படின்னு செக் பண்ணிகிட்ருக்கேன். ஓகே காய்ஸ், போய்கிட்டே இருக்குது. ஓகே, இங்கே வரானா என்ன? வரலன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இங்கே ஏதோ வழி இருக்குது. ஓகே காய்ஸ், இங்கே பாருங்கள், இங்கே பெரிய இடம் இருக்குது. ஓகே, இங்கே வேணாம், நம்ம இந்த சைடு போவோம். ஓகே, இங்கே ஏதோ வழி இருக்குது. ஓகே, இங்கே என்னடா இருக்குது? இங்கே காட்டுப்பகுதி மாரி இருக்குது காய்ஸ் லைட்டாக. இங்கே ஒரு பெஞ்சு தனியாக இருக்குது. ஓகே, பரவாயில்லையே, இங்கே ஆறெல்லாம் போகுது. ஓகே, பயங்கர கிராஃபிக்ஸ் எல்லாம் பயங்கரமாக பண்ணி வச்சுருக்காங்க. இந்த இடமே பயங்கரமாக இருக்குது. ஓகே, நைட் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன் காய்ஸ். மார்னிங் ஆக போதா இல்லை நைட் ஆக போதான்னு தெரியல. ஐயோ பார்த்துட்டாங்க, எங்கேயோ பார்த்துட்டாங்க. எங்கடா இருந்து பார்த்த? ஓகே, எங்கேயோ பார்த்துட்டாங்க. ஓகே, எங்கே பார்த்தான்னு தெரியல. ஓகே, நான் இன்னும் இந்த சைடு போயிட்டுருக்கேன். இந்த சைடு இருக்கக்கூடாது. ஓகே, அவனும் இல்லை. ஓகே, நம்ம அப்படியே இங்கேருந்து போவோம், அடுத்த இடத்துக்கு போவோம். நம்ம இங்கேயே சுற்றிட்டு இருக்கோம். இந்த வழியை நான் அப்பயே பார்த்தேன் காய்ஸ். இந்த சைடில் என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு வந்திருக்கேன். ஓகே, இங்கே என்னடா இருக்குது? ஓகே, இப்போ துரத்துலன்னு தான் நினைக்கிறேன். ஓகே, இங்கே பாருங்க, பாறையில ஏதோ மார்க் போட்டு வச்சிருக்கானுங்க. அதுவும் கிளிட்டர் ஆகுது. ஓகே, பயங்கரமாக இருக்குது. ஓகே, அங்கே போயிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். அது போகிறாங்க காய்ஸ். இங்கே அது முயல் மட்டை அங்கே போயிட்டு இருக்கான். ஓகே, அவன் அந்த சைடு போட்டோம், நம்ம இந்த சைடு போயிடலாம். ஓகே காய்ஸ், இங்கே இது இருக்கான். போகிற மாதிரி போயிட்டு மறுபடியும் ரிட்டர்ன் வராங்க காய்ஸ். ஓகே, அவன் அப்படியே போட்டோம். பார்க்க மாட்டான் தான் நினைக்கிறேன். பார்த்துட்டு போகிறான். ஓகே, இந்த வழியாக போயிடலாம் அப்படியே. ஓகே, இங்கே ஏதாவது இருக்கா நான் செக் பண்ணணும். வரானா என்ன? மறுபடியும் நம்ம இந்த டேய் இப்போதான்டா அந்த சைடு போனோம், அதனால தான் நான் இந்த சைடு வந்தேன். மறுபடியும் பாருங்க, இந்த சைடு வரான். ஓகே, நம்ம அப்படி பார்க்கக்கூடாது காய்ஸ். நாங்கள் நம்ம அந்த சைடு காலை வச்சா மறுபடியும் அந்த சைடு போகிறான். டேய் கிழிச்சு வாயா, கிழிச்சில் மாட்டிக்கிட்டானா என்னன்னு தெரியல. இருங்க, அவன் நம்ம பார்க்குற மாதிரி பண்ணலாமா? டேய் முயல் மட்டே இங்கே பாடுறா. ஓகே, அவன் போயிட்டான்னு நினைக்கிறேன். இருங்க பார்ப்போம். இந்த சைடில் தான் நான் வந்துட்டு போயிட்டு இருக்கேன். இருடா, இங்கே இதுக்கு மேலே தண்ணியில் போக முடியாதா? ஈரா, கட்டை மேலே நடக்கலாம். ஓகே காய்ஸ், கட்டை மேலே இருக்கேன். பார்த்துட்டானா என்ன? இல்லை இல்லை இல்லை, பார்க்கல. சூப்பர், பார்க்கல. இங்கே பார்த்துட்டாங்க பார்த்துட்டாங்க. இங்கே அவன் இங்கே தான் சுற்றிட்டு இருக்கான் காய்ஸ் இவன். ஓகே, இவனை எதனா அடிக்க முடியுமா தெரியல. எதெல்லாம் வச்சு அடிக்க முடியுமா? இல்லை எதனா இந்த கமெண்ட்ஸை சொல்லுங்க காய்ஸ், இவனுக்கு போட்டு தள்ள முடியுமான்னு. ஓகே, இங்கே ஏற முடியும் பார்த்து மறந்து. டே டே டே, தப்பிடா தப்பிடா, வந்துட போகிறான். ஜஸ்ட் மிஸ், அங்கேயே மாட்டியிருப்பானா. ஓகே, இல்லை இல்லை தம்பி, இந்த சைடெல்லாம் வரக்கூடாது. வந்தியானா அண்ணன் டென்ஷன் ஆகிடுவேன். இந்த சைடெல்லாம் வரக்கூடாது ப்ரோ. வராங்க. இவனை வச்சு என்னங்க பண்றது காய்ஸ்? இவன் நல்லா பாருங்களேன், கிளிச்சில் மாட்டிக்கிட்டாங்க காய்ஸ். இவன் அங்கே போயிட்டு இங்கே வந்துட்டு இருக்காங்க காய்ஸ்.
நினைச்சு நினைச்சு சிரிச்சேன்டா அதெல்லாம்.
ஓகே காய்ஸ், கிளிச்சில் மாட்டிக்கிட்டாங்க காய்ஸ்.
உண்மையிலே.
அவன் பயங்கரமா இருக்கு. ஓகே, அங்கேயே சுத்திட்டு இருக்கட்டும். வரமாட்டால, கிளிச்சில் தானே இருக்கான். இதுக்கு ஒரு வாட்டி செக் பண்ணி பார்த்துப்போம். ஓகே, அங்கேயே தான் சுத்திட்டு இருக்கான்.
ஆமா காய்ஸ், மறுபடியும் கிளிச்சில் தான் இருக்கான். ஓகே, அவன் அதுலேயே சுத்திட்டு இருக்கட்டும். நம்மளை பார்க்குற வரையும் வரமாட்டான் தான் நினைக்கிறேன். பாருங்க, ஜூம் பண்ணி காட்டுறேங்க உங்களுக்கு. தம்பி நீ அங்கேயே சுத்திட்டு இரு, நான் போயிட்டு மற்ற வேலைகளெல்லாம் போய் பார்க்குறேன். ஓகே, இங்கே எதனா இருக்கான்னு செக் பண்ணிட்டு இருக்கேன். ஓ, இங்கே ஏதோ ஹேண்டு காட்டுது காய்ஸ். இது என்னது? க்ரௌபாரா? காய்ஸ், க்ரௌபார் கிடச்சிருக்கு. இது எதுக்கு யூஸ் ஆகும்னு தெரியல எனக்கு.
எல்லாத்தையும் மறந்துகிட்டு இருக்க நீங்க.
இது எதுக்குடா யூஸ் ஆகும்? ஓகே, எடுத்து வச்சுப்போம், எதுக்காவது யூஸ் ஆகும். அவன் மண்டையில் போடுற மாதிரி இருந்தால் சூப்பராக இருக்கும். டேய் இங்கே பாரு க்ரௌபார். மறுபடியும் அதே தான் பண்ணிட்டு இருக்காங்க சிவன். ஓகே, ஒரே இடத்துல சுற்றிட்டு இருக்கான். சூப்பர், அப்படியே இரு. நான் வந்து வேற இடத்துக்கு கிளம்புறேன். இதுக்குள்ளே போடு. ஓகே காய்ஸ், க்ரௌபார் எங்கே யூஸ் ஆகும்னு எனக்கு இப்போ ஞாபகம் வந்துடுச்சு. அதுக்கு முன்னாடி நம்ம லையருக்கு போகணும். லையர்னா என்னன்னு கேட்காதீங்க, ஒளிஞ்சிக்கிற இடம்னு நினைக்கிறேன். யார் ஒளிஞ்சிக்கிற இடம்னு தெரியல. ஓகே, லையருக்கு போவோம் இப்போது. ஓகே, இதுதான் லையர். ஓகே காய்ஸ், ஏன் இதுக்கு லையர்னு பேர் வச்சாங்கன்னு எனக்கு தெரியல. ஓகே காய்ஸ், அந்த க்ரௌபார் எங்கடா அது வரைக்கும் பார்த்தீங்களா? இந்த க்ரௌபார் வந்து இங்கே யூஸ் பண்ணணும். இங்கே வந்து திண்டுக்கல் பூட்டு போட்டு வச்சிருப்பாங்க பாருங்க, எவ்வளோ பெரிய பூட்டு பாருங்க. அதை ஓப்பன் பண்ணியாச்சு. ஓகே, இங்கே வந்து ஏதோ கிடைக்கும், அதாவது வந்து நெயில்ஸ் கிடைக்கும் இங்கே. அதனால தான் இங்கே வந்திருக்கேன். நெயில்ஸ் எங்கே இருக்குன்னு அப்படியே போயிட்டே இருப்போம். எங்கேயாவது எதனா கிடைச்சா அப்படியே தூக்கிட்டு ஓடிடுவோம். ஓகே, நெயில்ஸ் எங்கடா இருக்கு? ஓகே, நெயில்ஸ் கொடுங்கடா காய்ஸ். போயிட்டே இருக்கு. அவன் வேற ஃபாலோ பண்ணுற மாதிரியே இருக்கு எனக்கு. ஓகே, அவன் வந்துட்டு போகிறான். இங்கே இப்போ இங்கே சத்தம் கேட்குதுங்க. வந்துட்டாங்க, துரத்துறான் காய்ஸ். ஓகே, எங்கே துரத்துறான்னு தெரியல. என் பின்னாடி தான் ஃபாலோ பண்ணுறான்னு நினைக்கிறேன். ஓகே காய்ஸ், மியூசிக் கேட்டே இருக்கு. ஓகே, எங்கே இருப்பான்? ஓகே, நான் பாட்டு போயிட்டே இருக்கேன். குறுக்க வந்துட போகிறான். குறுக்க இந்த கௌஷிக் வந்தா அப்படின்ற மாதிரி வந்துடும் அவன், சொல்ல முடியாது. என்னடா இங்கே ஏறினத்துக்கு மறுபடியும் இறங்கிட்டேன். அப்படியே போயிட்டு இருக்கலாமா? இவன் கையில மாட்டிக்கிட்டு காய்ஸ். காய்ஸ், இந்த நெயில்ஸ்க்கு ஆசைப்பட்டு இங்கே மாட்டிக்கிட்டேன் இவன்கிட்ட. ஓகே, இங்கே வந்து கூண்டில் அடிச்சு வச்சிருக்காங்க காய்ஸ் நம்மள. ஓகே, சீசா ஆடுவோம் காய்ஸ். ஏ முன்னாடி போ, பின்னாடி வா, முன்னாடி போ, பின்னாடி வந்தா அழகா ஓப்பன் ஆயிடும். சூப்பர். ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, வெளில போடா, வெளில போடா, அவன் வந்துட போறான். ஓகே காய்ஸ், அவன் வந்துறதுக்கு முன்னாடி நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். எங்கடா இருக்க முயல் மண்டியா? அதை போறான் காய்ஸ். ஏ முயல் மண்டியா எங்க இருக்க போடுறா? ஏ முயல் மண்டியா எங்க போடுற, எங்க இருக்க? அவன் கண்டுக்க மாட்டேங்கிறான். நம்ம அப்படியே போயிடுவோம். சீக்கிரம் சீக்கிரம் உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. நம்ம நெயில்ஸை கண்டுபிடிக்கணும் காய்ஸ். ஓகே, நம்மளுக்கு இன்னும் ஒரு லைஃப் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். எத்தனை இருக்குன்னு தெரியல, நான் கவனிக்கல சரியா. ஒன்று தான் இருக்குன்னு நினைக்கிறேன். 3 லைஃப் தான் நம்மளுக்கு. ஆமாம். ஓகே காய்ஸ், அப்படி நம்ம நெயில்ஸ் எங்கே இருக்குன்னு தேடிட்டு இருக்கேன். இது போயிட்டே இருக்கு காய்ஸ், எங்கே போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் போயிட்டே இருக்கு. ஏதாவது கொடுங்கடா. போயிட்டே இருக்கு காய்ஸ் இந்த இடம். ஓகே, இங்கே ஒரு வழி புதுசாக போகுது. டே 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 விட்டுறா விட்டுறா ப்ளீஸ் டே டே டே. ஏ முடிச்சு விட்டாங்க போகலாம், அவ்வளோதான்
A few moments later.
Guys. இப்போ எனக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிச்சு, இந்த கல்லை வச்சு அவனை அடிக்க முடியும் காய்ஸ். அதனால நான் என்ன பண்ண போறேன், அவனை வர வச்சு இந்த கல்லை வச்சு அவனை அடிக்க போறேன். வந்துட்டா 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 வந்துட்டா. கிளிக் பண்றா, டேய் கிளிக் பண்றா, கிளிக் வேலை செய்ய மாட்டேங்குது. ஏ கிளிக் பக்ல மாட்டிக்கிச்சு காய்ஸ். காய்ஸ் டே டே விட்டுறா, டே டேய் உன்னை விட மாட்டேன்டா.
ஜஸ்ட் மிஸ் ஆயிட்டு எவ்வளோ தூரம் வந்துட்டு அங்கே வந்துட்டு என்னடா இது?
Are you winning, son?
I am loser. I am loser.
6.5 hours later.
திரும்ப வந்திருக்கேன் காய்ஸ். ஓகே, இந்த தடவை கரெக்டாக வேலை செய்தான்னு பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். அவனை கூட்டிகிட்டு வந்துட்டேன். சாவுலே செத்த பையில.
Do you think you can stop me? Do you think you can stop me? No one can stop me.
அவ்வளோதான். ஓகே, இன்னும் கொஞ்ச நேரத்துக்கு வரமாட்டான். அதுக்கு நான் அவனை கொல்லலாம் முடியாது காய்ஸ். கொஞ்ச நேரம் அவனை ஸ்டாப் பண்ணலாம், அவ்வளோதான். ஓகே, ஈஸி மோடில் ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா ஹார்ட் மோட்லேயே ட்ரை பண்ணி முடிக்க ட்ரை பண்ணுறேன். சப்ஸ்கிரைப் பட்டன் சும்மா செவ செவன்னு ரெட் கலரில் இருப்பான். அவனோட தலையே நொக்குன்னு கொட்டி கருப்பு கலராக ஆக்கியிருக்கேன். ஓகே, பெல் பட்டன் ஆலில் போட்டு வச்சுங்க. அப்போ தான் நம்ம தொடர்ந்து போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே காய்ஸ், ஓகே, வீடியோ முடிச்சுன்னு பறந்து போயிடாதுங்க. லாஸ்ட் எண்டு ஸ்க்ரீனில் 2 வீடியோ வரும். அந்த வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அன்டில் this உங்களை வந்து விடைபெறுது உங்கள் fun zone. Bye guys, bye from fun zone. Okay, அந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் காய்ஸ்.